விட்டது.
இந்த குறும்பு
என்னுடைய கணவரை அரண்மனை முழுக்கும் தேடி வருகின்றேனே.
பேசாதீங்க.
என்னுடைய கணவரை அரண்மனையில் காணவில்லையே ஆண்டவா.
அண்ணா, இந்த குறும்பு எனக்கு எங்கே கேட்டிருக்குது?
இந்த பாருங்க, எங்கு சென்று தேட போகின்றேன்?
யாரது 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 யாரது?
எங்கு சென்று தேடு? அத்தா அத்தா, என்ன இது அத்தா? சென்று வா மாலா பூஜைக்கு என்று அனுப்பி வைத்தீர்களே, உங்களுடைய இரு விழி பார்வையும் என்ன ஆனது அத்தா?
மாலா, மாலா,
அத்தா அத்தா
அழுவதால் பலன் ஒன்றும் கிடையாது மாலா. என் பாசத்தை தேடி வந்து எனக்கு இந்த பாசம் தந்த பரிசை பார்த்தியம்மா, இந்த பாசம் தந்த பரிசை பார்த்தியா மாலா?
அத்தா, அப்படி என்றால் உங்களுக்கு என்னதான் நடந்தது அத்தா?
மாலா, என்னுடைய அரண்மனையிலே அண்ணி என்ற பெயரில் ஒரு படுபாவி என்னுடைய அண்ணன் மது போதையிலும் அந்த தாசின் போதையிலும் உடன் பிறந்த சகோதரன் என்று பாராமல் செய்யாத தவறுக்காக பழி சுமத்தி என் இரு கண்களும் அழுத்தி நாட்டை விட்டு துரத்தி விட்டார் ஐயா.
ஒரு சில்லு ஒன்று எடுத்து அப்படியே
ஆண்டவா, ஆண்டவா.
அது மட்டுமா, அது மட்டுமா, அங்க பார்த்தனையா என் தங்கச்சிய பாரு மாலா, என் தங்கச்சிய பாரு.
அத்தா, என்ன ஆயிற்று அத்தா?
குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தானே, யாரும் இல்லாத இடம் பார்த்து கைப்பிடிச்சான். குண்டு மாங்கா குண்டு மாங்கா குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தானே, யாரும் இல்லாத இடம் பார்த்து கைப்பிடிச்சானே.
அத்தா
கைய பிடிச்சா என்ன தப்பு மணிக்கொண்டு சினுங்கிறியே, சிக்கு புக்கு ரயில மேல பாயில
அத்தா,
ஒரு நாட்டு இளவரசியாக பிறந்த என் தங்கை கானகத்தின் வழியாக வந்தது.
பப்பாயா
ஒரு படுபாவி கரிகாலன் என்பவன் என் தங்கையை கற்பழித்ததால் அந்த அதிர்ச்சியால் பைத்தியமாக அலைகிறார்.
ஆண்டவா ஆண்டவா, நம்முடைய அரண்மனைக்கா இப்பேற்பட்ட சோகம் நேர வேண்டும்.
விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது அம்மா, விளையாடி விட்டது.
யா ஊரு தூத்துக்குடி, நான் தார சாத்துக்குடி. மக்கா தான் முடியல, வலிக்குது.
எங்கள் நிலைமை இப்படி என்றால் என் உடன் பிறந்த அண்ணன், எங்க அண்ணனுடைய நிலை என்ன ஒன்றுமே புரியவில்லையே மாலா.
உண்மைதான் அத்தா. அவருக்கு என்ன ஆயிற்றோ, மாமா என்ன நிலையில் இருக்கின்றார் என்று தெரியவில்லையே.
ஐயா
இறைவா, ஆண்டவா, என் தம்பி என் தங்கையை நான் தேடி வருகின்றேன். எங்கே இருக்கின்றார்கள் தெரியவில்லையே.
ஐயோ யாரது?
தம்பி முத்து, தம்பி என்னடா ஆனது உனக்கு?
அண்ணா
தம்பி, உன் கண்களுக்கு என்னடா ஆனது தம்பி?
அண்ணா, அன்றே பலமுறை எடுத்து கூறினேனே, நான் தவறு செய்யவில்லை, நான் குற்றமற்றவன் அண்ணா என்று கூறினேனே. வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்தீங்களே அண்ணா, அந்த பாலில் துளி விஷம் இருப்பதை மறந்து விட்டீர்களே அண்ணா.
தம்பி
அண்ணி என்று பேர் வந்தாலே அவள் உனக்கு மனைவியாக வரவில்லை. இந்த நாட்டையும் இந்த சொத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்று மனைவியாக வந்து நம்முடைய குடும்பத்தையே சின்ன பின்னமாக்கி விட்டாள்.
உண்மைதானடா? கேவலம் மதுவுக்கு மாதுவுக்கு அடிமையாகி என் வாழ்க்கையே போய்விட்டதடா தம்பி.
ஆமாண்ணா, நாட்டை விட்டு துரத்து என்று கூறினீர்கள். அந்த படுபான் சூழ்ச்சியா இரண்டு கண்களை மழுத்து நாட்டை விட்டு
ஐயோ ஆண்டவா, யாரடா அது?
நம்முடைய தங்கச்சி நான் பைத்தியமா பைத்தியமா?
நம் தங்கையா? என்னடா ஆனது? ஐயோ ஆண்டவா,
ஐயோ ஐயோ, ஒரே நாத்தடிக்குது.
யாரடா இதற்கு காரணம் தம்பி?
நான் நாடகத்தின் வழியாக வரும்பொழுது ஒரு படுபாவிய தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து விட்டானா?
என்னடா
யார் அந்த படுபாவி?
அந்த அதிர்ச்சியால் நம்முடைய தங்கச்சி பைத்தியமாயிட்டானா?
ஐயோ,
நீதான் பைத்தியம்.
வேண்டாம்
தங்கையின் கற்பை சூறையாடுகின்ற
என்ன பைத்தியம்?
வேண்டாம்மா, அவரு
படுபாவி யாரடா?
இந்த படுபாவி தானா?
என்னம்மா?
அடா நாசக்காரா, விட மாட்டேன்டா உன்னை, விட மாட்டேன்டா உன்னை, விட மாட்டேன்டா உன்னை.
வரான்.
நாசக்காரா,
ஐயா
அட பாவி, அட பாவி.
டேய், டேய், டேய்,
ஜெய்ஸ்ரா
செய்யலாமா இந்த தவறை? அடா நாசக்காரா, மோசக்காரா,
டேய் டேய் டேய்,
அவனை மறுபடியும்
நான் பஸ்ல போக மாட்டேன்.
தவறு செய்து விட்டா ஏடா பாவி? என் தங்கை இப்படி கற்பை கெடுத்து சூறையாடி போய் மனநிலை இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கின்றாளடா பாவி.
என் கிட்ட வராத, உன் மேல நாத்தடிக்குது.
உடைய தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா. சரி இருக்கட்டும், சுத்தம் பண்ணிக்கலாம்.
நீ போ, நீ போ, நீ லூசு போ போ.
வாமா வாமா. சரி, நான் தான் லூசு. வாமா வாமா.
ஏக் தோ தீன் சார் ரொட்டி கடி.
தம்பி, இருந்தாலும் இதற்கெல்லாம் காரணம் அந்த படுபாவிதான்.
அண்ணா, ஆமாண்ணா.
விடக்கூடாது அந்த சதிகாரி.
அண்ணா,
அத்தா சுவாமி, அது மட்டும் கிடையாது, உங்களுடைய தங்கைக்கு இப்பேற்பட்ட பைத்தியம் தெரிய வேண்டும் என்றால், உங்களுடைய இரு பார்வையும் வர வேண்டும் என்றால், நான் வணங்கிய அதே அம்மனிடத்தில் சென்றால்
இதுதான் லூசு. நான் பைத்தியம் இல்லை போ.
அப்படியா?
இதற்குண்டான மார்க்கம் கிடைக்குமா தான்?
அப்படியா?
அப்படியாகட்டும் அம்மா. மாலா புறப்படுமா, போகலாம்.
மாத்துத மோதிரம்.
மாமா புறப்படுமா, வாமா போகலாம்.
ஓடி வார்கள், ஓடி வார்கள், அவள் குணமாக வேண்டும்.
மாலா வாமா, நம்ம போகலாம்.
வாங்க வாங்க.
அங்கதான் உள்ளதான் மம்முண்டாக்கிட்டு என்ன பாட்டு உனக்கு ஆளை குஞ்சு வச்சுக்கிறாரு.
எப்படியா போடி உள்ள. சவுக்கால தட்டிக்கிட்டு மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா. சித்தால தட்டிக்கிட்டு
சிங்காரம் பண்ணி
மத்தாப்பு சுந்தரி.
மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. சிங்காரம் பண்ணிக்கிட்டு, சிங்காரம் பண்ணிக்கிட்டு. என்னடா டேய், ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுது.
ஐயோ போய் வந்து போச்சு.
ஆமா, இப்பதான் நம்ம ஃப்ரீ ஆயிட்டோம்.
ஐயோ என்ன பிச்சைக்கார ஸ்மெல் அடிக்குது.
தெரியலையே. அதுக்கு முன்பாக புறப்படலாம் இத்தாலி நாட்டுக்கு. ஆம்பளைங்க 5 பேர் வேணும். இஷ்டம் தான் வாங்க, கஷ்டம் தான் போங்க. நான் போயிட்டு வரேன்.
ஏய், எங்க போற?
என்னடா எவனோ வந்துக்கிறான்?
யமா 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 யமா.
இதாண்டா ஆம்பளை ஆகிறான்.
அம்மா சொல்லுங்க, இவ்வளவு அடிக்கலாமா? அடிக்கூடாது? இவ்வளவு நாளா நீ தான் ஆம்பளை, இவ்வளவு நாளா?
அடியா சக்காலத்தீங்களா? அவளை அவ்வளோ தூரம் அடிச்சு அவளை அடிக்க சொல்ல இப்பதான் அடி அடின்றீங்களா?
அம்மா சமூக சேவை செஞ்சிருக்கிறேன்.
ஏய் ஏய், யாரு சக்காலத்தியா? யாரு சக்காலத்தி? யாரு அந்த அம்மையா? போய் அவங்கள போய் அவங்கள போய் அவங்கள போய் அவங்கள போய்
பாத்துரா நாலு எலும்பு ஒட்டிக்க போதுரா.
அடிக்கிறதுக்கே பாவம்,
போடா போடா.
அடிக்கிறதுக்கே பாவமா இருக்கு.
எனக்கு
ஐயோ அடி பாவி.
எனக்கு நலந்தானா நலந்தானா நலந்தானா.
மறந்திருப்போ கண் பட்டதா.
ஏய்
சரிடா. ஆமா, எதுக்கு வந்துக்கிறீங்கப்பா?
இதெல்லாம் காம அம்மா அடிய நாச்சு அம்மா உனக்கு.
எதுக்குடா வந்துக்கிறாங்களா?
ஏய் ஏய் ஏய், என் தங்கச்சியுடைய தங்கை நாட்டிய நாட்டிய ஆட வந்த ஒரு நாட்டியக்காரி நீ. ஏய், ஏதோ என்னுடைய அண்ணன் உன் மீது ஆசைப்பட்டதுனால என் ஆசையே அடைய
ஐயா ஒரே ஒரு
வா வா வா.
அன்பார்ந்த நாடக கலாரசிக பெருமக்களே, இந்த கிராமத்தில் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து காலம் சென்ற ஐயா ஜி சுப்ராயன் ஐயா அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் அவருடைய நினைவு இந்த மக்களையும் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் விட்டு மறையக்கூடாது என்பதற்காக அவர் சென்று 3 ஆண்டுகள் ஆனாலும் அவருடைய நினைவு அவருடைய உற்றார் உறவினரை விட்டு பிரியக்கூடாது என்பதற்காக ஆண்டுதோறும் ஐயாவுடைய நினைவு நாளை நம்முடைய கிராமத்திலே.
நீ தாண்டா எடுக்கிற.
எம்மேரியா? ஐயோ ஒத்தாகுது எம்மேரியா.
ஐயா, பாசம் தந்த பரிசு உங்கள் வாழ்க்கை இப்படி காரணமானது யார்?
ஆமாண்டா,
அவள் கறி கடிக்க.
இந்த உலகத்தில் உயிரோடு வாழவே கூடாது. இவள இருந்தா எந்த ஒரு கற்புள்ள பெண்களும் கற்போடு வாழவே முடியாது.
ஐயோ அம்மா தாய்மார்களே, இந்த பாவி செய்த மாதிரி யாரும் செய்யாதீங்க. செய்தா இந்த நிலைமை தான். அது மட்டும் கிடையாது பையா, நான் ஆசைப்பட்ட பொருளை அடிக்காம விடவே மாட்டேன். அன்றி இந்த முத்தை கடுனே முத்தை கொடுத்தானா கொடுக்கவில்லை அல்லவா? அதனால எனக்கு கிடைக்காத பொருள் யாருக்குமே கிடைக்க கூடாது.